சுரா கைடு எளிய முறையில் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் டிஎன்பிஎஸ்சி கைடு. அனைத்து புத்தக கடைகள் மற்றும் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Karur லோக்சபா தொகுதியில் போட்டியிட அதிமுகவில் அறுபத்தி ஓரு பேர் விருப்ப மனு அளித்திருந்தனர். அதிமுக பொதுச் செயலர் பழனிசாமி தலைமையில் நடந்த நேர்காணலில் தலைமை பேச்சாளர் நிர்மலா பெரியசாமி, மாவட்ட அவைத்தலைவர் திருவிகா, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலர் கமலக்கண்ணன் உட்பட ஆறு பேர் பங்கேற்றனர். அதிமுக வேட்பாளரான தங்கவேல் உடல்நிலை காரணமாக நேர்காணலில் பங்கேற்கவில்லை. ஆனால் அவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இது பற்றி அதிமுகவினர் கூறியதாவது: அதிமுக தலைமை வலிமையான வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என கருதி முன்னாள் அமைச்சர் சின்னசாமி வலுவான வேட்பாளர் என்றாலும் கூட அவரது பொருளாதார நிலைமை காரணமாக அவருக்கு மீண்டும் சீட் வழங்க விரும்பவில்லை. அப்படி இருக்கையில் தனக்கு போட்டி இல்லாமலும் பணம் பலமிக்க வேட்பாளர் ஒருவரை தேர்வு செய்ய மாவட்ட அதிமுக திட்டமிட்டது. அதன் அடிப்படையில் கரூரில் உள்ள ஒரு டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளரும் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலரான தங்கவேல் தேர்வு செய்யப்பட்டார். சில ஆண்டுகளுக்கு முன் மதிமுகவிலிருந்து விலகி அதிமுகவில் இணைந்து கட்சி பதவி பெற்றார். திமுக மாவட்ட செயலரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான இன்னொரு டெக்ஸ்டைல்ஸ் பங்குதாரர் செல்வராஜின் சம்பந்திதான் அதிமுக வேட்பாளர் தங்கவேல். கடந்த இரண்டாயிரத்து பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆண்டுகளில் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமான இடங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்திய போது செல்வராஜின் ஜவுளி நிறுவனம் வீடுகளில் சோதனை நடந்தது. இதன் வாயிலாக செந்தில் பாலாஜிக்கும் செல்வராஜிக்கும் உள்ள நெருக்கத்தை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. செந்தில் பாலாஜிக்கு எதிராக அரசியல் செய்த Congress எம்பி Jothimani மீண்டும் போட்டியிடுகிறார். இந்நிலையில்தான் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமானவரின் சம்பந்தி அதிமுகவில் போட்டியிடுகிறார் என தெரிவித்தனர். திராவிட கட்சி வேட்பாளர்கள் எந்த வகையில் தேர்வு செய்யப்படுகின்றனர் என்பதற்கு Karur தொகுதி அதிமுக வேட்பாளர் உதாரணம்.